தூய சியன்னா கேத்ரின். கேத்ரின் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இத்தாலியில் உள்ள சியன்னா நகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் ஜாக்கோபா மற்றும் லாபோ பெமினிகாசா என்பவர் ஆவார். இவர் குடும்பத்தில் இருபத்தி ஐந்தாவது குழந்தை. கேத்ரின் சிறு வயதிலிருந்தே கடவுள் மீதும் அன்னை மரியாவின் மீதும் அதிகமான பக்தி கொண்டு வாழ்ந்து வந்தார். இவர் ஒவ்வொரு முறையும் வீட்டு மாடிப்படியை ஏறி இறங்குகின்ற போது அருள் நிறைந்த மரியே வாழ்க என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். இவர் அதிக அழகோடு இருந்தார். இதனால் இவருடைய தாய் இவரை சிறு வயதிலேயே ஒரு பணக்கார இளைஞனுக்கு மணமுடித்து கொடுக்க நினைத்தார். ஆனால் இவரும் தான் யாரையும் மணக்கப் போவதில்லை, கிறிஸ்துவுக்கே தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கப் போவதாக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய லட்சியத்தில் மிக உறுதியாக இருந்தார். இவருடைய தாய் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் இவருடைய தந்தை கேத்ரினுடைய முடிவுக்கு ஆதரவு அளித்தார். இதனால் இவர் வீட்டில் இருந்த ஓர் அறையில் தன்னை அடைத்து கொண்டு ஜெபத்திலும் தவத்திலும் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக செலவழித்தார். கேத்ரின் தனியாய் இருந்து ஜெபித்த போது நிறைய காட்சிகளை கண்டார். அதில் ஒரு காட்சியில் மரியாவும் இயேசுவும் இவரை பார்க்க வந்தனர். இயேசு இவருடைய கைகளை பிடித்து கொண்டு இவருக்கு மோதிரம் ஒன்றை பரிசாக அளித்துவிட்டு சென்றார். இது கேத்ரினுடைய கண்களுக்கு தவிர வேறு யார் கண்களுக்கும் தெரியவில்லை. இவர் தனியாக இருந்து ஜெபித்த தருணங்களில் நற்கருணையை மட்டுமே உணவாக உட்கொண்டு பல ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார். இவர் பதினெட்டு வயதை அடைந்தபோது டொமினிக்கன் மூன்றாம் சபையில் உறுப்பினராக சேர்ந்து தனி அறைக்குள் தன்னை அடைத்து கொண்டு வாழ்வதை விடுத்து வெளியுலக வாழ்க்கையிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளத் தொடங்கினார்.
இவர் வாழ்ந்த காலத்தில் திருச்சபையில் நிறைய குளறுபடிகள் நடந்து கொண்டிருந்தன. அதில் முக்கியமானது திருத்தந்தை பதினோராம் கிரகோரியர் பிரான்சில் உள்ள அவிஞ்ஞான் என்ற இடத்தில் வீட்டு சிறையில் அடைபட்டு கிடந்தார். கேத்ரின் தான் பெரும் முயற்சி எடுத்து இவரை ரோமைக்கு கொண்டு வந்தார். இவருக்கு பிறகு திருத்தந்தை ஆறாம் அர்பன் வந்தார். அவருக்கும் இவர் பேருதவியாக இருந்து வந்தார். அந்த காலகட்டத்தில் திருச்சபை மேலும் உலுக்கிய நிகழ்வு இயேசு வாழ்ந்த புனித பூமியான பாலஸ்தீனா இஸ்லாமியரின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. எனவே இவர் திருத்தந்தை அணுகி எதிரிகள் மீது போர் தொடுத்து புனித நாடுகளை மீட்டுத் தர கேட்டுக்கொண்டார். அதன்படி எதிரி நாட்டவர் மீது சிலுவை போர்கள் தொடுக்கப்பட்டு புனித நாடுகளை மீட்கும் பணி தொடங்கியது. கேத்ரின் நாடுகளுக்கிடையே அமைதியை ஏற்படுத்துவதில் வல்லவராக இருந்தார். குறிப்பாக இவர் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் நாடுகளுக்கிடையே அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான நிலை ஏற்பட பெரிதும் பாடுபட்டார். ஒரு முறை இவர் பிசா என்ற நகரில் இருந்த ஆலயத்தில் அமர்ந்து இறைவனிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்த போது ஐந்து காயவரங்களை பெற்றார். இதனால் இவர் பெரிதும் அவஸ்தைப்பட்டார். ஆண்டவரிடம் இதை தன்னிடமிருந்து நீக்கி விடுமாறு கேட்டார். ஆனால் ஆண்டவரும் ஐந்து காயங்களும் இவருக்கு இருக்குமாறு பணித்தார். இவர் ஜெப வாழ்விற்கு அதிக முக்கியத்துவம் தந்தார். இவருடைய டயலாக் என்ற புத்தகம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இப்படி பல்வேறு பணிகளை திருச்சபைக்கு செய்த கேத்ரின் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ரோம் நகரில் இறையடி சேர்ந்தார். ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு இவர் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த ஆறாம் சின்னப்பர் இவரை திருச்சபையின் மறை வல்லுநராக உயர்த்தினார். இவர் நற்கருணை ஆண்டவரிடத்தில் ஆழமான அசைக்க முடியாத பக்தி கொண்டு வாழ்ந்தார். இவர் நற்கருணையை மட்டுமே உணவாக உட்கொண்டு பல ஆண்டுகள் வாழ்ந்தார். நற்கருணையே வாழ்வளிக்கும் உணவாக பார்த்தார். ஆகவே தூய சியனா கேத்ரின் விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் நாமும் அவரை போன்று நற்கருணை ஆண்டவரிடத்தில் அதிக பக்தி கொண்டு வாழ்வோம். இந்த உலகில் அமைதியை ஏற்படுத்தும் கருவிகளாகவும் அதன் வழியாக இறைவனுடைய ஆசை நிறைவாய் பெறுவோம். தூய சியனா கேத்ரின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.